வந்து இன்னைக்கு எனக்கு அட்ராக்ட் ஆனது மனதின் படிநிலைகள்ன்றது. மனம் வந்து அறிவாக இயங்கும் போது பத்து படிநிலைகள் இருக்கு. அறிவாக இயங்குறதுக்கு பத்து படிநிலைகள். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அந்த அறிவாக இயங்கும் பத்து படிநிலைகள் என்ன அப்படின்னா என்னன்னா, உயிரின் அலையான ஜீவகாந்தம். உயிரின் அலைதான் ஜீவகாந்தம். நம்ம உடல்ல உயிர் சுழற்சியலா ஏற்படும் போது சுழலுட்டே இருக்கும்போது அது விரிவலைகளாக வரக்கூடிய தான் ஜீவகாந்தம். அதுதான் நம்ம உடம்புக்கு சக்தியை கொடுக்கிறது ஜீவகாந்தம். காந்த உடல்னு சொல்றமே அது. உடலில் செயல்படுவது இடைவிடாத நடைபெற்று கொண்டு இந்த இப்படி உயிரோட சுழற்சியினால அது வந்து செயல் இடைவிடாத அந்த அது நடந்துகிட்டே இருக்கு, சுழலுது, விரிவலைவாது, அப்படி காந்த உடலாகுது. அதனாலதான் நம்ம உடல்ல சக்தி நமக்கு கிடைக்கிறது. உடலில் ஜீவகாந்தத்தின் உரசல் உணர்வு எனப்படுகிறது. அந்த ஜீவகாந்தத்தின் உர உரசல் தான் உடல்ல உரசும் போது அது உணர்வுன்னு ஒரு உணர்வு கிடைக்குதுன்றப்ப அந்த உணர்வு ஒரு நம்ம உடல்ல உரசும் போது அது நமக்கு உணர்வு ஏற்படுது. உடலில் ஏற்படும் இந்த உரசலே மனதின் பத்து படிநிலைகளாக மலர்கின்றன. அந்த பத்து படிநிலைகள் என்னென்னு பார்ப்போம். ஒண்ணு உணர்ச்சி, இரண்டு தேவை, மூன்று முயற்சி, நான்கு செயல், அஞ்சாவது செயலுக்கு தகுந்த விளைவு, ஆறாவது அனுபோகம், ஏழாவது அனுபவம், எட்டு ஆராய்ச்சி, ஒன்பது தெளிவு, பத்து தெளிவுனால ஏற்படக்கூடிய முடிவு. இந்த பத்து நிலையில தான் அது அந்த மன அறிவாக இயங்குது. உடலில் எங்கேனும் ஜீவகாந்த செறிவின் ஏற்றத்தாழ்வு காரணமாக அணு அடுக்கு சீர்குலைந்தால் அந்த இடத்தில் ஜீவகாந்த ஆற்றல் மின்சக்தியாக தன்மாற்ற பெற்று சிதறுகிறது. இதை மனம் பொருந்தாத உணர்வாக துன்பமாக உணர்கிறது. உயிரின் மையத்தில் இருக்கும் அறிவு மனம் என்ற நிலைக்கு வரும் முதற்படியே உணர்ச்சி ஆகும். துன்பத்தை உணர்ந்து விட்டால் துன்பம், இப்ப யாராவது நமக்கு ஒரு இது தோல்ல ஏதாவது ஒரு பூச்சி கடிக்கும் போது என்ன ஆகுது? அப்போ நமக்கு ஒரு உணர்ச்சி, அந்த உணர்வு கிடைக்கும், பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்றது. அதுக்குதான் உணர்ச்சி அப்படின்னு. அதை தான் நம்ம சென்சேஷன் கூட சொல்றோம். இது ஏதாவது ஒரு ஒரு இது பூச்சி கடிக்குது, உடனே அந்த இடத்துல ஒரு சென்சேஷன் ஏற்படுது. அதை உடனே நம்ம கையை வச்சு இது பண்றோம். அதுதான் உணர்ச்சின்றது. அதுல வந்து துன்பம், துன்பத்தை உணர்ந்துட்டால் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதற்கு பிறர் உதவியோ இடமோ மாற்றமோ தேவை. அவைகளை கொண்டு அதை சீர் செய்து கொள்ளலாம். ஆகவே பொருளை கொண்டு நபரை கொண்டு எந்த செயலின் மூலம் அதை சரி செய்ய முடியுமோ அதை நாடுகின்றோம். அதற்கு தேவை என்று சொல்கின்றோம். முதலில் உணர்வு அல்லது உணர்ச்சி வந்தது. அந்த உணர்ச்சியிலிருந்து எழும் இரண்டாவது எழுச்சி தேவையாகும். எடுத்துக்காட்டா இப்ப நம்ம ஒண்ணும் இல்ல, உணர்ச்சி அப்படின்னா என்ன? நமக்கு திடீர்னு பசிக்குதுன்னு வைங்க. பசி எடுக்கும் போது அந்த உணர்வு நமக்கு பசிக்கிறது அப்படின்ற உணர்ச்சி தெரியுது. அப்ப என்ன பண்ணும் போது பசியை போக்குறதுக்கு நமக்கு என்ன வேணும்? உணவு வேணும். அப்ப அந்த உணவுக்கு என்ன பண்ணணும்? உணவு வேணும். அதுக்கு ஆஹ் உணவுக்கு உணவு பண்ணணும்னா நான் சமையல் பண்ணணும். சமையல் பண்ணி அதை இது பண்ணணும். அதுக்குதான் தேவை என்பதற்கு ஓரளவு அழுத்தம் வந்தவுடன் தேவையை பூர்த்தி செய்ய முயற்சி தோன்றுது. அடுத்து உணவு தேவை. அந்த உணவு தேவைக்கு நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி எடுத்து சமைக்கணும். சம மனம் முயற்சியை மேற்கொள்ளும். முயற்சி முயற்சியினால என்ன வந்து நம்ம சமையல் பண்ணி முடிக்கிறோம், செயல் செய்யறோம். அப்ப அந்த இடத்துல ஒரு செயல் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ கை கால் முதலிய அந்த முயற்சியின் காரணமாக என்ன பண்றோம்? கை கால் முதலிய கருவிகளை கொண்டு தேவையை அடைய செய்கிறோம். மனதுக்கும் உடலுக்கும் ஒத்துழைப்பு ஏற்பட்டு உடல் கருவிகள் அதற்கேற்றவாறு இயங்குவதுதான் செயல். நம்ம அப்படி பசிக்கிறது, அதுக்கு முன்ன சமையல் பண்றோம். சம சமையல் செஞ்ச உடனே அந்த செயல் முடியும். அப்ப அந்த செயல்ல இருந்து என்ன ஒரு விளை விளைவு வரணும். ஒரு விளைவு செயல்ல இருந்து விளைவு ஏற்படுது. அது எப்படி? இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, கவலை என்று ஏதோ ஒரு விளைவு உண்டாகிறது. ஒரு செயல் செஞ்சோம்னா அதுக்கு ஒரு விளைவு நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அது விளைவு. இந்த விளைவை இன்பமாகவோ துன்பமாகவோ உணரும் நிலை அனுபோகமாகும். உயிராற்றல் செலவால் ஏற்படும் மாற்றம் மாற்றம்தான் நாம் அனுபோகம் சொல்றோம்.
அனுபவம் அதாவது ஒரு ஒரு செயல் செய்யறோம், செஞ்ச உடனே அதுக்கு ஒரு விளைவு வருது. அந்த விளைவுல இருந்து என்ன கிடைக்குது? நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது. ஆஹ் அப்ப அனுபவம்ன்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு செயல் செஞ்ச போது கிடைக்கிற இதுதான் ஆஹ் அனுபவம்ன்றது. அந்த அனுபவம் என்ன, அது அடுத்த தடவை பண்ணும்போது அனுபவமா மாறி அனுபவம் அனுபவம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு விளைவுல ஏற்படும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இப்ப பாருங்க, நம்ம பசின உணர்ச்சி வருது, அப்புறம் நமக்கு அதுக்கு தேவை பல நம்ம என்ன பண்றோம், நமக்கு உணவு தயாரிக்கிறோம். தயாரிச்சு முடிஞ்ச உடனே அது முயற்சி, உணவு தயாரிக்கிறது முயற்சி. முயற்சியினால என்ன பண்ணுது, நமக்கு சாப்பிடுறோம். சாப்பிட்ட உடனே அந்த பசி நமக்கு தீர்து, அதுதான் விளைவு. பசி அப்ப அது அந்த பசியை போக்குற ஒரு அனுபவம். அடுத்து வந்து அது இந்த பசியை நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு விளைவு வந்தா அதுதான் அனுபவம். அது மாதிரி நம்ம இப்ப சாப்பிட்டோம், அன்னைக்கு இது வந்து சாப்பிட்டோம், ஒரு அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், லட்டு சாப்பிட்டோம். அந்த லட்டு சாப்பிட்டவோட அனுபவம், அன்னைக்கு சாப்பிட்டதோட அனுபவம் தான் நமக்கு கிடைக்குது. அடுத்து அதுக்கு அடுத்து அத அனுபோகம் வேறு, அனுபவம் வேறு. இப்போது இருப்பதை அனுபவிப்பது அனுபவம், முன்பு நடந்ததை நினைத்து பார்ப்பது அனுபவம். அனுபவம் பதிவாகி மறுநாள பல நாள் கழித்து கூட நினைக்கும் போது இந்த செயல் செய்தேன், இந்த விளைவு உண்டாயிற்று என்று உணர்ந்து கொள்வதால் அனுபவம். ஐந்து நாட்களுக்கு முன் சாப்பிட்ட சாப்பாடு மிகவும் சுவையாக என்று உணர்வது அனுபவம். அனுபவங்களின் வெளிப்பாடு அனுபவமாகும். செய்த செயலையும் அதனால் உண்டான விளைவும் கொண்டு இனி எவ்வாறு செய்யலாம் என்று சிந்திப்பது ஆராய்ச்சியாகும். ஒரு செயல் செஞ்சதுனால கிடைக்கக்கூடிய விளைவை வந்து ஒண்ணு நன்மையாகவும் முடியும், தீமையாகவும் முடியும் அந்த செயல். அதை வந்து ஆராய்ச்சி செய்யணும். இது இந்த மாதிரி செஞ்சதுனால இது நன்மை கிடைச்சது, இந்த நாள் செ இந்த மாதிரி செஞ்சதுனால தீமை ஆயிடுச்சு. அப்போ உம் நல்லது எது கரெக்டா நம்ம செய்யணுமோ அதுதான் ஆராய்ச்சி. இப்படி செஞ்சிருந்தா நன்மை கிடைக்கும், இப்படி செஞ்சா தீமை கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி அந்த செயலை செய்யணும். அத அதுக்கப்புறம் அந்த ஆராய்ச்சியிலிருந்து இவ்வாறுதான் பொருளோடு தொடர்பு கொள்ள வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்று முன்பு கண்ட அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவுகள் இவற்றை கணித்து செய்யும் போது தெளிவு உண்டாகும். அந்த தெளிவிலிருந்து எல்லாவற்றையும் தொகுத்து அறிவதுதான் முடிவு எனப்படுகிறது.
அப்போ எந்த செயல் செய்தாலும் அதற்கு வந்த விளைவை கணித்து இந்த செஞ்சதுனால இப்படி ஒரு நமக்கு ஒரு முடிவு தெளிவு வந்தது. அந்த தெளிவுல இருந்து என்ன தெளிவு கிடைக்குது, அந்த தெளிவுல இருந்து கடைசியில முடிவு கிடைக்குது. அப்போ இவ்வாறு பொருள்களோடு தொடர்பு கொண்டு செயல்படும் போது எந்தெந்த அனுபவங்கள் பெற்றிருக்கின்றோமோ அவையெல்லாம் மனத்தால் நடைபெறுகின்றன, நடைபெற்றன. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று பத்து நிகழ்ச்சிகள் சேர்ந்த இயக்க விரிவான உயிரின் படர்க்கை நிலை அல்லது அறிவின் படர்க்கை நிலை மனம் எனப்படுகிறது. இதெல்லாம் செய்யறது யாரு? மனத்தோட அந்த படர்க்கை நிலை தான். மனம் தான் அங்க பசிக்குதுன்னா அப்புறம் நமக்கு தேவை, பசிக்கு உணவு வேணும், உணவை சமைக்கிறோம். உணவை சமைச்சு முடி சமைக்கும் போது அது ஒரு அஹ் முயற்சி. முயற்சி முடிச்ச உடனேயே அங்க நமக்கு உணவு கிடைக்குது. உணவு அஹ் கிடைச்ச உடனே நம்ம சாப்பிடுறோம். சாப்பிட்ட உடனே பசி தீருது. பசி தீர்ந்த உடனே நமக்கு அந்த பசியே ஒரு அந்த சாப்பிட கிடைக்கிற ஒரு அனுபவம் இப்ப கிடைக்குது. அதே மா ரெண்டு மூணு நாள் கழிச்சு நினைக்கும் போது அது அனுபவம். இப்போ அதுக்கப்புறம் அந்த அனுபவத்தை ஆஹ் இது நம்ம செஞ்ச செயல் இதெல்லாம் சேர்த்து ஆராய்ச்சி பண்ணும்போது அப்ப ஆராய்ச்சியில இருந்து அப்ப என்ன ஆராய்ச்சி என்ன பண்றோம், இது வந்து சாப்பாட்டுக்கு ம சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு செயலுக்கும் இந்த பத்து படிநிலைகள் உள்ளன. எந்த ஒரு செயலை செய்யும் போது இதெல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு ஆஹ் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு தெளிவு உண்டாகிறது. தெளிவு கிடைச்ச பிறகு அப்ப என்ன, ஓ இப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு கிடைக்கும். இப்படி பத்து கட்டங்கள்ல பத்து படிநிலைகள்ல நமது மனம் எல்லா படற்கை நிலையில இருந்து செய்யறதுதான் அந்த மனத்தோட வேலைதான். இத்தனை படிநிலைகளும் மனத்தோட வேலைதான். அந்த மனம் அங்க என்ன பண்ணுதுன்னா அறிவாக செயல்படுகிறது. அதுக்குதான் உடலில் விண் உயிராக விரைந்து ஆற்றுங்கால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்ப துன்ப அனுபவங்கள், உற்ற அனுபவங்கள், சிந்தனை, தெளிவு, உடல் உள்ளம் ஆற்று முறை, முடிவு பத்தும் முடிவில் பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் வழி விரிந்து ஆற்றி உடல் வரையில் நின்றாற்ற மனம் என்கிறோம். ஓங்கி விண் பரமறைய அறிவென்.
உடல் வரையில் ஆற்றுறது வந்து மனம். அதே ஓங்கி விண் பரமறி, அந்த பரம அறியும் போது அங்க அறிவாகிறது. அது அதுதான் இந்த பத்து படிநிலைகள். இப்ப இன்னும் என்னன்னா பழக்கப்பதிவும் விளக்கப்பதிவும்னு ஒண்ணு இருக்கு. இந்த பத்து படிநிலைகளில் முதல் ஏழு படிநிலைகள் வரையில், அதாவது உணர்ச்சி முதல், அதாவது உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், இந்த ஏழு வரைக்கும் உடல் கருவிகள் இயக்கத்தால் செய்த செயல்கள். நம்மளோட உடற்கருவிகளால் செய்யற செயல் தான் அதை வந்து பழக்கப்பதிவுன்னு சொல்றோம். அதவே ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற மூன்று படிநிலைகள் மூளை சிற்றறைகளை கொண்டு அறிவு இயக்கத்தால் செயல்ப செய்யப்படுபவை. இதை வந்து விளக்கப்பதிவுகள்னு சொல்றோம். உணர்ச்சி முதல் அனுபவம் வரை உள்ள ஏழு ஏழு மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானவை. பெரும்பாலான மனிதர்களிடம் பழக்கப்பதிவுகளின் வெளிப்பாடே காணப்படுகிறது. ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு ஆகிய விளக்கப்பதிவுகள் காணப்படவில்லை. மனித வாழ்வு தொடங்கி பல ஆயிரம் தலைமுறைகள் ஆகிவிட்டன. முதல் மனிதனிலிருந்து கருத்தொடராக வந்த பழக்க பழக்கப்பதிவுகள் மிகவும் வலுப்பெற்றவை. மனிதன் சிந்தனை ஆற்றல் பெற்ற பின்னர் ஏற்பட்ட தலைமுறைகளை கணக்கெடுத்தால் மிகவும் குறைந்த எண்ணிக்கையுடையதாக தான் இருக்கும். மனிதன் விலங்கினமாக வாழ்ந்த காலங்களே அதிகம். ஆகவே ஒவ்வொருவரிடமும் இயற்கையாகவே விள விளக்கப்பதிவுகளை விட பழக்கப்பதிவுகள் வலுப்பெற்றுள்ளன. மேலும் ஒரு குழந்தை பிறந்தவுடனே விளக்கப்பதிவுகளை வெளிக்கொண்டு வர வாய்ப்பே இல்லை. புலன்கள் மற்றும் உடல் உறுப்புகள் மூலம் பழக்கப்பதிவுகள் தான் செயல்படுகின்றன. இயற்கை விதியின்படி ஐயர்வு உணர்வுகளிலிருந்து மனிதன் தோன்றிவிட்டான். ஆனால் ஆறாவது அறிவு பெற்ற பின்னர் அது வளர்ச்சி இல்லாத போது முன்பு இருந்த பதிவுகள் வெளியே, வினைகளின் வழியே, புலன்கள் வழியே செயலாற்றிக் கொண்டிருந்தான். ஆனால் அதனால் அறிவு உயர முடியவில்லை. ஆயினும் நாளுக்கு நாள் சிந்தனை ஆற்றலில் ஆறாவது அறிவு உயர்ந்து கொண்டே இருந்தது. அப்படி உயரும் போது நல்லன கெட்டன என்று உணர்ந்து கொண்டான். இருந்த போதிலும் தவறை நீக்கி நல்லவனவற்றையே செய்யுமாறு பழக்கத்தை விட முடியவில்லை, விளக்கத்தையும் மறக்கவும் முடியவில்லை. இதனால் தான் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடும் ஜீவன் மனிதன் என வேதாத்திரியம் கூறுகிறது. பன்னெண்டு வயதிற்கு மேல் சிந்தனை ஆற்றல் உயரும் போது விளக்கப்பதிவுகள் சிறிது சிறிதாக செயல்பட தொடங்குகின்றன.
பழக்கப்பதிவோ விளக்கப்பதிவோ இருவகையும் செயல்படும் போது ஜீவகாந்த ஆற்றலில் தான் செயலாகின்றன. புலன்களோ உடல் உறுப்புகளோ இயங்கும் போது அவற்றில் அடங்கிய சிற்றறைகள் மூலம் ஜீவகாந்த ஆற்றல் ஓடி சிற்றறைகளின் இணைப்புகளை சீரமைக்கிறது. ஒவ்வொரு அசைவிலும் செயலிலும் ஜீவகாந்த ஆற்றல் ஓடி ஒரு வழித்தடம் அமைக்கிறது. உடலில் உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கும் ஜீவகாந்தம் மீண்டும் ஓடும்போது முன் ஓடிய வழியிலேயே ஓடும். அதனால் முன்பு செய்த செயலையே செய்ய மனதிற்கு ஆர்வம் உண்டாகி செயலாகிறது. மூளை சிற்றறைகளின் செயல்பாடுகளை அதிகரிக்க செய்ய வேண்டும். மூளை செல்களில் இதேபோல் விளக்கப்பதிவுகள் ஏற்பட்டாலும் அவை தொடர்ந்து செயல்படவும் நிலைக்கவும் மன அலைச்சூழல் நுண்ணியதாக அமைய வேண்டும். உடல் சிற்றறைகளின் இயக்கத்திற்கேற்ப மூளை சிற்றறைகளின் ஆற்றல் அதிகரித்ததால் தான் உடல் சிற்றறைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்த முடியும். இடைவிடாத ஆராய்ச்சியால் இருப்பு நிலையான அறிவை அறிந்து விரிந்த மனநிலையில் பழக்கப்பதிவுகளின் விளைவும் வலுவும் உணர்ந்து அவற்றை வேறு நல்ல உரிய பதிவுகளை கொண்டு மாற்றி அமைத்து திட்டமிட்டு செயல்புரிந்துதான் விளக்கப்பதிவுகளுக்கு வழியேற்றிக் கொள் வலுவேற்றிக் கொள்ள முடியும். பல பழக்கப்பதிவுகளை மாற்றி அமைக்கும் திட்டமிட்ட பயிற்சியாக தவம் இருக்கிறது. தவத்தின் மூலம் இறை உணர்வும் அறநெறியும் வாழ்வில் செயலாம்பா செயலாகும் போதுதான் விளக்கத்தின் வழியே பழக்கத்தையும் கொண்டு வந்து உய்வு பெற முடியும். அது அததான் அந்த பழக்கத்துல மாட்டிக்கிட்டா மனுஷன் முடிக்கிறான். இப்ப பாருங்க, இறைநிலை அப்படின்றது ஆதிய தான் நம்ம சொல்றோம். ஆனா ஒவ்வொரு அந்த காலத்துல மனிதனோட அறிவு வளர்றதற்காக ஒவ்வொரு கொன்ன இது இப்ப ஐ இதையே எடுத்துக்கோங்க, ஐம்பூதங்கள் தான். ஐந்து முதல் முதலில் தோன்றி விண்ணுக்கு அடுத்தா தோன்றியது ஐம்பூதங்கள். அந்த ஐம்பூதங்களை தான் நம்ம புரிய மாதிரி அந்த காலத்துல அவ்வளவு அறிவு வளரல. அதனால ஐங்கரத்தான் ஆதி கடவுள் ஆஹ் விநாயகர் என்று சொல்லி விநாயகர் என்று கொண்டு வந்து அதை அதுக்கு ஒரு உருவ அமைச்சு கொண்டாடினாங்க. ஆனா இப்போ எல்லாருக்குமே தெரியுது, ப அந்த காலத்துல பழக்கப்பதிவு தான். ஒவ்வொரு ஆஹ் பண்டிகையும் பழக்கப்பதிவு தான். ஆனா அதை மாற்றிக்க முடியாம தவிக்கிறாங்கன்னு தான் மகரிஷி சொல்றாரு. அத இறை அப்படின்னா எது? ஆதி சுத்த வெளிதான் இறை. அந்த சுத்த வெளியிலிருந்து தோன்றியதுதான் கடைசி நிலை மனிதன். மனி அப்ப அந்த ஆதியிலிருந்து தோன்றிய எல்லாமே ஆஹ் எல்லாமே இறைநிலை தான். அது நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதர்கள் எடுத்துக்கிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்கு. ஆனா அதை யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. கோவில் கோவிலும் அதற்காகத்தான் அங்க நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள் சிற்பங்களாக பொறித்து வைக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் அந்த காலத்துல அதுக்காக தான் கோவில்னு வச்சாங்க. கோவில்ல போய் ஆஹ் அந்த மந்திரங்கள் அது இது பண்ணி அங்க மெருகேற்றி அந்த சிலைக்கு மெருகேற்றி வைத்துள்ளார்கள். அங்க போய் நம்ம போய் ஒரே அங்க போய் கும்பிடும்போது, சாமி கும்பிடும்போது நம்மகிட்ட இருக்க அந்த இறை சக்தி அங்க அந்த சிலைகளிலும் அலை இயக்கத்துல போய் பதியுது. அப்போ நம்ம கிட்ட இருக்க சக்தி அங்க போய் பதியுது. அந்த சக்தியவே நம்ம போய் திரும்ப வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் புரியாம தான் பழக்கத்துக்கு விளக்கத்துக்கு இடையில மாட்டிட்டு முழிக்கிறான்னு ஐயா மகரிஷி ஐயா சொல்றார். அதனாலதான் நம்ம இப்போதைக்கு நமக்கு எது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா வீட்டுல வந்து நமக்கு என்ன புரிஞ்சாலும் வீட்டில் உள்ளவர்கள் அதை வந்து இது ஆஹ் நம்ப மாட்டாங்க. அதனால நம்ம நம்ம அந்த பஞ்சபூதங்களை கும்பிடுறோம், அந்த இறைநிலையை கும்பிடுறோம், அதுல இருந்து ஆற்றல் வருது அப்படின்ற எண்ணத்தோட நம்ம வீட்டுல சாமி கும்பிடுறோம். அதுதான் அதுதான் இப்படி பழக்கத்துக்கு விளக்கத்துக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறோன்னு ஐயா சொல்றாரு. இறைனா என்னன்றதும் சுத்த வெளிதான் தெய்வம்ன்றதும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஆஹ் இன்னும் நல்லா ஆஹ் இது பண்ணி அடுத்த அடுத்த தடவை இல்ல நாளைக்கே மனத்தின் மூன்று நிலைகள் இருக்கு, அதை பத்தி நான் நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த எட்டு பத்து படிநிலைகள் பற்றி சொன்னேன். பழக்கப்பதிவு தான் எல்லாமே. அதை வந்து அதுல இருந்து மனிதன் மீண்டு வர முடியலன்றதுதான் இது. நாம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்கத்துக்கு வரணும். விளக்கத்திற்கு வந்துட்டோம், வந்தா கூட அந்த பழக்கப்பதிவு அப்படியே பதிஞ்சு போயிருக்கு ஆதி மனிதன்ல இருந்து இதுவரை. அதனாலதான் அதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியல. வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு விளக்கப்படி நடக்கணும்ன்றதுதான் மகரிஷி ஐயாவோட விருப்பம். வாழ்க்கை. இதோட இந்த சிந்தனையை முடிக்கிறேன். வாழ்க.